நீ வந்துட்டு உன் கேரக்டரை பத்தி எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நீ வந்துட்டு என்ன பண்ணுவ, நீ வந்துட்டு டைரக்டா யார்ட்டையும் சண்டை போட விட மாட்ட, போடவும் மாட்ட. நீ டைரக்டா வந்துட்டு நான் அவங்கள்ட்ட போயிட்டு சண்டை போடுவேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து நீ எல்லாம் போட மாட்டேன். எப்படி நீ போடணும்னா அடுத்தவங்கள்ட்ட சொல்லி அவங்க போயிட்டு சண்டை போட்டா அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் Jackqulin வந்துட்டு உள்ள இருந்துகிட்டு இருக்காங்க. அண்ட் அது மாதிரி தான் வந்துட்டு இப்போ வந்துட்டு லைவ்ல வந்துட்டு பயங்கரமான ஒன்று நடந்துட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ராஜா ராணி டாஸ்க்குலாம் வந்துட்டு எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க. ஆனா நீங்க என்ன என்ன ரெடி ஆகலன்னு பாத்தீங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைப் பண்ணல அண்ட் ஒரு லைக் பண்ணல. அண்ட் புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க. அந்த ஒரு இருபது பேர் வந்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு ஒரு பத்து பேருக்கு ரீச் ஆகும். அண்ட் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காம அதை மட்டும் பண்ணிருக்கேன். என்ன பாத்தீங்கன்னா இந்த லைவ்ல வந்துட்டு பயங்கரமான வந்துட்டு ஒரு ராஜா ராணி டாஸ்க் வந்துட்டு தொடங்குது. அதுல வந்து ஒரு டைலாக் எழுதிட்டு இருக்காங்க. எப்படின்னா நம்ம SACHANA வந்துட்டு இன்ட்ரோ கொடுக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா, படிப்பாளி வந்துட்டு சௌந்தர்யா அந்த ஒரு கேரக்டர்ல இருக்காங்க. படிப்பாளி கேரக்டர்ல வந்து சௌந்தர்யா இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி கொடுக்குறாங்கன்னா அவங்க ஒரு டைலாக் எழுதுறாங்க. அது வந்துட்டு Jackqulin வந்துட்டு சொல்லாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க அவங்க மனசுலயே வந்துட்டு தோணுது, இந்த டைலாக் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. Jackqulin வந்துட்டு என்ன டைலாக் சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஓடுவதில் வேகம், சாப் ராணி சாப்பிடுவதில் விவேகம். அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மக்களின் அக்கறை, ராணிக்கு பிடித்தது சர்க்கரை, இதுவே இதுவே இனிப்பு சிங்கமே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இளஞ்சிங்கமே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு டைலாக் சொல்றாங்க. இதுல வந்து செம்மையா இருக்குடி செம்மையா இருக்குடி சொல்றி சொல்றி இந்த டைலாக் சொல்றி செம்மையா இருக்குடி அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி சொல்றி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin ஒரு பக்கத்து ஏத்தி விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சரி அண்ட் Pavithra அவங்க ரெண்டு பேருமே கான்வர்சேஷன் கேக்குறாங்க. ஓகேங்களா, ஒரு இது வந்துட்டு கேக்குறாங்க. கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் வேணாமா, ஏன்னா இது வந்துட்டு சாப்பிடுறதுல வந்துட்டு இந்த ஒரு இதெல்லாம் வேணாம், ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த இதெல்லாம் எடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு மஞ்சரியும் Pavithra வந்துட்டு பயங்கரமா சொல்றாங்க. இதுக்கு வந்துட்டு மூஞ்சில வந்துட்டு ஈயாடு ஜாக்லினுக்கு, என்னடி என்ன போய் நான் மாட்டி விடலான்னு பார்த்தேன் சௌந்தர்யாவா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin ஒரு பக்கத்து சௌந்தர்யா ஒரு பக்கத்து முடிச்சுக்கிறாங்க. டேய் இன்ன வரைக்கும் கொஞ்சம் இல்லைன்னா என்ன வந்து கொலகாரன்னு ஆக்கி விட்டுருப்படி, ஏன்னா வந்துட்டு சாச்சனாட்ட கொஞ்சம் கூட வந்துட்டு அந்த டாஸ்க் முடிஞ்சுன்னா அவங்கள்ட்ட கன்வே பண்றதுங்கிறது வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா ஒரு பக்கத்து நினைச்சிட்டு இருக்காங்க. இது ரெண்டு பேருமே நினைச்சிட்டு இருக்காங்க. மஞ்சரியும் Pavithra வந்து இது வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இதுல வந்துட்டு ரெண்டு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் எடுத்துறாங்க. ஓடுவதில் வேகம், அந்த சாப்பிடுவதில் விவேகம் அதை எடுத்துறாங்க. அண்ட் மக்களின் அக்கறை, ராணிக்கு பிடிச்சது சர்க்கரை, இதுவே வந்துட்டு இனிப்பு இளஞ்சிங்கமே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இதை ஒண்ணு குறிப்பிட்டுறாங்க. அண்ட் இதுக்கப்புறம் வந்துட்டு பேக் ஃபயர் ஆக போறது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு தான். மறுபடியும் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு இப்ப அவங்க சொல்லும் போது வந்து அவங்க நம்ம SACHANA வந்துட்டு எதுவுமே சொல்லல. அண்ட் இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு பயங்கரமான ஒரு இது இருக்கும்னு நான் நம்புறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு எப்படி இருக்க போகுதுன்னா இவங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு சக்கரை பிடிக்கும், சக்கரை தின்னுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய பேர் அட்ரஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா, அந்த ஒரு நிறைய பேர் அட்ரஸ் பண்றது வந்துட்டு இவங்க நோட் பண்ணி இந்த இதை வந்துட்டு எதுக்கு என்ன இப்படி சொல்றீங்க, எதுக்கு இப்படி சக்கரையில திங்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எதுக்கு நீங்க சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு டாபிக் வந்துட்டு உள்ள போவோம். அதுக்கு வந்துட்டு பயங்கரமா ஒரு சண்டை வரும். இந்த ஒரு டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் சௌந்தர்யாவுக்கும் சாச்சனாவுக்கும் பயங்கரமான ஒரு சண்டை வரும் அப்படிங்கிறது கண்டிப்பா வந்துட்டு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா SACHANA வந்துட்டு சும்மாவே வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சின்ன கிளிப் கிடைச்சாவே அதுல வந்துட்டு எப்படிலாம் நான் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு வெளியில ப்ரொஜெக்ட் ஆகணும், அதை வச்சு எப்படிலாம் நான் வெளியில ப்ரொஜெக்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து இது வந்து ப்ரொஜெக்ட் ஆகுது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வந்துட்டு சண்டை வந்துட்டு ஆரம்பிக்குமா ஆரம்பிக்காதா அப்படிங்கிறது சில் பண்ணி அண்ட் நைட் வந்து பயங்கரமான ஒரு ஆன் ஃபயர் இருக்கு. அதுக்கு தனியா ஒரு வீடியோ போட்டிருந்தா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.